போதும் போதும். நான் இன்றைய மாவட்ட செயலாளர் கூட்டம் என்ன?
இன்று மூன்று தீர்மானங்கள்
ஏய்
தலைவர் தளபதி தலைமையில் நடைபெற்ற மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் மூன்று தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றன. அந்த தீர்மானங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. மற்றபடி இப்போ பொதுவாக மூன்று தீர்மானம் முன்னாடி அவ்வளோதான், வேற என்ன
சார், முதல்வருடைய வெளிநாடு பயணம் தொடர்பாக எதனா பேசப்பட்டதா?
அதை பற்றி ஒன்றும் பேச முடியாது. மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் இருபதாம் தேதி நடைபெறும் நிகழ்ச்சி மூன்று தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டு அந்த மூன்று தீர்மானங்களை குறித்து உங்களுக்கு எல்லாருக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறது.
மாலை முரசு மைக்கை டவுன் பண்ணு.
மற்றபடி தேர்தலில் பணியாற்றியவர்களுக்கு நன்றி தெரிவித்தோம். வருங்க வரு வருங்காலத்தில் எப்படி பணியாற்ற வேண்டும் என்றும், வெளிநாடு செல்வதற்கு முன்பாக அவர் எப்படி கழகம் நடந்து கொள்ள வேண்டும் என்ற அறிவுரைகளை மாவட்ட செயலாளர் தந்துவிட்டு போயிருக்கிறார்.
சார், ஒன்றிய பாஜக அரசுக்கு நன்றி தெரிவித்தும் தீர்மானம், அதே நேரத்தில் கண்டனம் தெரிவித்து, இதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
அமைப்பு ரீதியா சில மாற்றங்கள்
க கலைஞர் பாணியில் தான் சொல்லியிருக்கு. உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு குரல் கொடுப்போம். தீர்மானத்தோட தலைப்பாக தான்.
இந்த முப்பெரும் விழா
சார், முப்பெரும் விழா சென்னையில எங்க நடக்கும் சார்?
முப்பர அது ஒன்றும் முடிவு பண்ணல. அந்த மாவட்ட செயலாளர் கலந்து இருந்த அந்த எந்த இடம் அவைலபிளோ அது ஃபீஸபிலிட்டி அது ஏற்ற
சார், நிர்வாகிகள் மீது புகார் வருது, நடவடிக்கை எடுக்கப்படும் முதலமைச்சர் சொல்லியிருக்காரு.
அமைப்பு ரீதியா சில மாற்றங்கள் இருக்கலாம்னு சொல்லப்படுது.
நீங்க தொடர்ச்சியா
அது யார் உங்களுக்கு சொன்னது? யார் சொன்னது? தகவல்லாம் தகவல்கள்லாம் வதந்திகளுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது. எங்களுக்கு கட்சிக்குள்ளே கூட்டம் நடக்குது, அதெல்லாம் நாங்கள் இன்கேமரா ப்ரொசீடிங்ஸ் இல்லை. இது இருந்தாலும் அங்கே சொல்கிறதெல்லாம் நாங்கள் சொல்ல முடியுமா? உங்களுக்கு யார் சொன்னால் மாவட்ட செயலாளர் சொன்னதா யார் சொன்னா சொல்லு, அவங்க மேலே நடவடிக்கை அதுவே கட்சி மீது சொல்லுங்க.
சார், மாவட்ட செயலாளர் மாவட்ட செயலாளருக்கு என்ன மாதிரி அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டிருக்கு?
பொதுவாக எங்கள் கலைஞர் எப்படி சொல்லுவாரோ, ஒவ்வொரு பொது தேர்வு மாவட்ட தேர்தல் முடிந்த பிறகு நான் தலைவர் க கலைஞர் இருக்கிற போது வெற்றி பெற்ற பிறகு என்ன சொல்லுவாரோ, வெற்றி மம்மதியில் இருக்கக்கூடாது, மக்களை அணுக வேண்டும், பதிவு வரும்போது தான் பணிவு இருக்கணும், அதனால் வாக்களித்து விட்டார் என்பதற்காக நாம் வந்து தலகால் தெரியாமல் ஆடக்கூடாது, அடக்கத்தோடு இருக்கணும், இந்த பணிவோடு நடந்து மேலும் வெற்றிகளை தேடுவதற்கு வழிவகுக்கணும் அப்படின்ற மாதிரி மாவட்ட செயலாளர்கள் பல யோகங்களை சொல்லியிருக்காங்க.
சார், இந்த துணை முதலமைச்சர் தொடர்பாக எதனா ஆலோசிக்கப்பட்டதா சார்?
அதெல்லாம்
மாவட்ட நிர்வாகிகளோட எண்ணிக்கை எதை அதிகரிக்கிறதுக்கான பேச்சு சார்?
அதை எதை பற்றியுமே இல்லை. இது மூணு உங்கள்கிட்ட நிறைவேற்றப்பட்ட தீர்மானம் மூணு கொடுத்தாங்க, அதுதான்.
சார், அதிமுகவோட கூட்டம் நடந்திருக்கு. நிர்வாக திறனற்ற அரசு திமுக மாதிரி ஒரு தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க.
அதிக தீர்மானங்கள் தி.மு.க எதிராகவே நிறைவேற்றிருக்காங்க.
அத்தியாவசிய பொருட்களை திமுக கொடுக்க தேவையில்லை, தமிழ்நாட்டு உரிமைகளை பறி கொடுத்து.
திமுகவை பற்றி அவர் தீர்மானம் போடுறாங்கன்னா திமுக நல்லா போய் நடந்துக்கிட்டு இருக்குன்னு.
ஓகே.